இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 18வது வசனம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். இந்த உலகத்துல எல்லாருக்கும் புகழ்ச்சி ரொம்ப தேவைப்படுது, ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. என்ன சமுதாயத்தில் ரொம்ப பெரிய ஆளாக மதிக்கணும், என் குடும்பத்தில் நான் தான் பெரிய ஆளாக இருக்கணும், சொசைட்டியில் நான் தான் ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறது உண்டு. அது மாத்திரமில்லை, சில பேர் தன்னைத்தானே புகழ்வாங்க. பார்ப்பா, என்னுடைய சமுதாயத்தில் என்னுடைய சொசைட்டியில் நான் தான்ப்பா பெரிய ஆள், என்னுடைய வீட்டில் நான் தான் பெரிய ஆள், நான் என்னுடைய வேலை ஸ்தலத்தில் நான் என்ன சொல்கிறேனோ அதான் நடக்கும். இப்படியாக தன்னைத்தான் புகழ்கிறவர்களும் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் இன்றைக்கு வார்த்தை என்ன சொல்லுகிறது? தன்னைத்தான் புகழ்கிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். கர்த்தர் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும், இவன் உத்தமன் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கணும். பாருங்க, யோபுவுக்கு அழகாக சர்டிபிகேட் கொடுக்கிறார். சாத்தான் முன்னால கொடுக்கிறாரு. என்ன அழகாக சொல்றாரு பாருங்க. உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனை போல பூமியில ஒருவனுமே இல்லை. என்ன ஒரு பெரிய சர்டிபிகேட் பாருங்க. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் யோபுக்கு இப்படி சர்டிபிகேட் கொடுக்கிறார். அவனை போல உத்தமன் இந்த உலகத்திலே இல்லப்பா. இப்படிதான் கர்த்தர் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும். பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க போறார். என் பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களை போல உலகத்தில் யாருமே இல்லை, இவர்கள் உத்தமர்கள் என்று சொல்லி இன்னைக்கு உங்களுக்கும் அவர் சர்டிபிகேட் கொடுக்க போறார். இந்த சர்டிபிகேட் வாங்கணும்னா, அந்த புகழ்ச்சி வாங்கணும்னா, யோபு கிட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருந்தது. அது என்ன தெரியுமா? அவன் கர்த்தரை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே இல்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை விட்டு கொடுக்கல. அவனுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இழந்து போகிறான். அவனுடைய ஆடுகள், கழுத, ஒட்டகம், இதெல்லாம் பணிவிடக்காரர்கள் எல்லாரும் இழந்து போயிடுறான். அவனுடைய குமாரர் குமார்த்தி இழந்து போயிடுறான். எல்லா ஆசீர்வாதம் இழந்து போயாச்சு. அது மாத்திரம் இல்ல, அவனுடைய சரீரத்தில் ஒரு பொல்லாத வியாதி வேற வருகிறது. எப்படி இருக்கும் பாருங்க. நல்லா இருந்த மனுஷன் இப்படியெல்லாம் கஷ்டப்படும் பொழுது எப்படி அவன் தன்னை குறித்து அவன் உணர்வான்? அந்த நேரத்தில் தான் அவனுடைய மனைவி சொல்றா, ஏய், நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடுப்பா. பாருங்க, ஜீவனை விட்டா மாத்திரம் போதாது, தேவனை தூஷி அப்படி என்று சொல்லும் பொழுது அவன் என்ன செய்கிறான்?
கர்த்தரிடத்துல நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ அப்படின்னு சொல்லி அவன் கர்த்தரை தூஷிக்கவே இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த விட்டு கொடுக்காத குணம்தான் கர்த்தருக்கு ரொம்ப பிடித்த குணம். அதனாலதான் அவனை பத்தி அவ்வளவு அழகாக சர்டிபிகேட் கொடுக்கிறார். இன்றைக்கு பாருங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்காக அவர் இறங்கி வந்தாருங்க. நம்ம மேல வைத்த அன்பு நிமித்தமாக அவர் இறங்கி வந்து நமக்காக பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து நமக்காக பரலோகத்தில் காத்து கொண்டிருக்கிறார். ஏன்? நம்ம பேரில் அவர் வைத்த அன்பு. இந்த அன்பை நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை உத்தமர்கள் என்று சொல்ல வேண்டும். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் பிள்ளைங்க என்னை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இன்னைக்கு அநேகர் என்ன தெரியுமா செய்றோம், கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சுன்னா என்னப்பா என்ன ஆண்டவர், என்ன ஜெபித்து என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனம் இல்லை. கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே போதும் அப்படியே விட்டு கொடுத்துடுறாங்க. கர்த்தரை கண்ணீர் சிந்த வைத்து விடுகிறார்கள். இன்னைக்கு ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது, என் பிள்ளைங்க எல்லா சூழ்நிலைகளும் என்னை நேசிப்பார்கள், என்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். இதைத்தான் கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில நாம் ஒப்பு கொடுப்போமா? ஏசப்பா, எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் நான் உங்க பிள்ளையா இருப்பேன், நான் யாருக்கிட்டையும் உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி நாம இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்படி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகாக சர்டிபிகேட் கொடுப்பார். இது என்னுடைய பிள்ளைங்க, இவர்கள் உத்தமர்கள் என்று சொல்லி சர்டிபிகேட் மாத்திரம் கொடுப்பது மாத்திரமல்ல, அவர் உங்களை வேலி அடைப்பார். உங்களுடைய ஆசீர்வாதம் அத்தனையும் அவர் வேலி அடைத்து உங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து உங்களை இரட்டத்தனையாக, யோபு அப்படித்தாங்க ஆசீர்வதித்தார், உங்களை இரட்டத்தனையாக யோபுவை போல ஆசீர்வதித்து இந்த காலை வேளையில உங்களை உயர்த்துவாருங்க. ஒரு நாளும் ஆண்டவரை விட்டு கொடுத்துறாதீங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யோபுவை போல தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் நான் என் ஏசப்பாவை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி அவர்கள் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆசீர்வாதம் அத்தனையும் நீர் வேலியடைத்து இவர்களுடைய எல்லா கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் பெருகும்படியாக, இரட்டத்தனையாக இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.